சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். ராஜ்யத்திற்கான பாதை கடினமானதும் இடுக்கமானதுமாய் இருக்கிறது என்றும், சுயத்தை வெறுப்பதும் சிலுவையை சுமப்பதும் இயேசுவின் சீசராக இருப்பதற்கான விலை என்றும் வேதாகமம் உறுதியாக நமக்கு சொல்கின்றது. இவ்வாறு வாக்குத்தத்தங்கள் சீசருக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதையும், விசுவாசமோ அல்லது சுயத்தை பலி செலுத்துவதோ இல்லாமல் நலமானதை மட்டும் செய்ய முயற்சிக்கும் அனைவருக்கும் வைக்கப்படவில்லை என்பதையும் குறித்து அநேகர் ஆச்சரியப்படலாம். ஐஸ்வர்யவான்கள் ராஜ்யத்தில் பங்கடைவதற்கு தயாராக வேண்டுமானால் அவர்கள் தங்கள் ஐஸ்வர்யத்தை எப்படி இறக்கி வைத்துவிட வேண்டும் என்பதை ஊசியின் காது வழியாக ஒட்டகம் நுழைகிற உவமையானது விளக்குகிறது. பெரிய நுழைவாயிலின் ஓரத்தில் இருக்கும் சிறிய வாசலே ஊசியின் காது என்று அழைக்கப்பட்டது. தேவன் தாம் மிகவும் விசேஷமாய் தெரிந்து கொள்ளும் ஒரு சிறிய வகுப்பாருக்கே இந்த மகிமைக்குரிய ஸ்தானத்தை கொடுக்க விரும்புகிறபடியால் ராஜ்யத்தை பெற்றுக்கொள்வதில் கஷ்டங்கள் இருக்கும் என்று வேதமானவர் தெரிவிக்கின்றார்கள். பரிசுத்தவான்களுக்குரிய குணங்கள் உள்ளவர்கள் மட்டுமே ராஜ்யத்திற்கான வாய்ப்பினை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக சோதனைகளை மிகவும் கடுமையானதாக வைத்திருக்கிறார். இயேசுவிடம் ஒரு வாலிபன் வந்து, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அப்போது அவர் அவனுக்கு நியாயப்பிரமாணத்தை சுட்டிக்காட்டினார். இதனை கைக்கொள்ளும் எந்த ஒரு யூதனுக்கும் நித்திய ஜீவன் கிடைக்கும் என்று வாக்களிக்கப்பட்டிருந்தது. அதற்கு அந்த வாலிபன் தன்னால் முடிந்த அளவிற்கு அதை கைக்கொள்வதாகவும் இருப்பினும் தான் மரித்து கொண்டிருப்பதாகவும் பதிலளித்தான். அவனது நல்ல முயற்சிக்காக இயேசு அவனை அன்பு கூர்ந்தார். ஆகவே தமது சீசனாக இருந்து சுயத்தை பலி செலுத்தினால் நித்திய ஜீவன் கிடைக்கும் என்று புதியதொரு வழியை அவனுக்கு சுட்டிக்காட்டினார். இதோடு கூட இயேசுவின் மகிமை, கனம், அழியாமையில் உடன் சுதந்திரவாளியாகும் வாய்ப்பும் அவனுக்கு இருந்தது. மார்க் 10:17-25, ரோமர் 2:7, 8:17.
இயேசுவுக்கு அன்பாயிருந்த இரண்டு சீசர் அவரிடம் வந்து, அவர் தமது ராஜ்யத்தின் சிங்காசனத்தில் அமரும்போது தாங்களும் அவருக்கு அருகில் அமர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு போதகர், தேவனுக்கு சித்தமானால் சுயத்தை வெறுத்தல், சுயத்தை பழி செலுத்துதல், அவமானம் மற்றும் இகழ்ச்சி எனும் நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும், சுய சித்தத்தை வெறுத்து பூமிக்குரிய எல்லா உரிமைகளிலிருந்தும் முழுவதுமாய் விலகியிருக்கும் என்னுடைய மரணத்திற்குள்ளான ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா? உங்களை குறித்த தேவ திட்டம் இப்படியாக இருக்கும் பட்சத்தில் அதில் பங்கடைவதற்கு உங்களுக்கு விருப்பமா என்று கேட்டார். மத்தேயு 20:22, மார்க் 10:35 முதல் 38 வரை. இந்த அன்பான சீசரோ எஜமானருடைய உதவியோடு தாங்கள் எதற்கும் தயாராக இருப்பதாக பதிலளித்தார்கள். தாமே சீசருக்குரிய பரீட்சைகளையும் உதவிகளையும் ஒழுங்கு செய்வதாகவும், இதில் முடிவு பரியந்தம் உண்மையுள்ளவராக இருந்தால் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வார்கள் என்றும் அவர்களுக்கு உறுதியளித்தார். நமக்கும் கூட உறுதியளிக்கிறார். ஆனால் கொடுக்கப்படும் கனமும் மகிமையும் கிருபையினால் தீர்மானிக்கப்படாமல் நீதியினாலேயே தீர்மானிக்கப்படும். மத்தேயு 20:23, வெளிப்படுத்துதல் 3:21, 2:10. ஆமென்.